எப்ப பாரு நான் வந்து திருச்செந்தூர் போறேன், பழனி போறேன். ஒவ்வொரு முருகனை வந்து நான் ஃபர்ஸ்டெல்லாம் திருப்பதியை தான் பார்ட்னர்ஷிப். ஒவ்வொரு தொழிலதிபர்களாம் பார்த்தீங்கன்னா திருப்பதியை பார்ட்னர்ஷிப்பாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து முருகரே பார்ட்னர்ஷிப்பாக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ முருகன் ஏன் இவ்வளோ பிரபலமா, முருகன் வழிபாடு ஏன் இவ்வளோ ஒரு ஆதிக்கமா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா, மேச ராசிக்கும், மேசம் என்பது முதன்மையான ஒரு அமைப்பு, மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியான ஒரு முருகன் வந்து அம்சமுடைய அந்த செவ்வாய் எங்க ஆதிக்கம் பெறுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர ராசியில, மகரத்துல வந்து அவரு உச்சம் பெறுகிறார். இந்த மேசத்துல வந்து அவரு ஆட்சி பெறுகிறார். அப்போ இந்த முருகனுக்கு மிக உயர்ந்த வழிபாடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு முருகன் அம்சத்துக்குடைய அமைப்பு எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சனி பெயர்ச்சி, இந்த 29ஆம் நாள் மார்ச் 25 சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இன்று இரவு 9:20க்கு மேல வந்து சனி பெயர்ச்சி. ஒவ்வொருத்தரும் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் டிஃப்ரெண்டா வந்து சனி பெயர்ச்சியை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஒரு சிலர் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருடம் இன்றைய நாள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, எப்படி இருந்தாலும் சனியோடைய ஆதிக்கம் 7.5 வருஷம், ஒரு கட்டத்துல 2.5 வருஷம். அந்த 2.5 வருஷத்துக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா அடுத்த கட்டத்துக்கு அவரு போக வேண்டிய சூழ்நிலை. அதன் மூலியமா தான் நம்ம ஒவ்வொரு சனி பயிற்சியும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதன்படி திருக்கணிதம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு பஞ்சாங்கம் அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி. சரி, இதே நாள் பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம். இந்த வருஷத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே வருடத்திலேயே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கிறது. அப்ப இந்த சனி பயிற்சியின் இந்த நாளே வந்து சூரிய கிரகணம் வேற நம்மளுக்கு இருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கும் போது இதோட இன்னத்த நாள் விசேஷம் எப்படி அப்படின்னா, சூரியன் என்பது மேசம். அந்த மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். சூரிய பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. அப்ப சூரிய பகவான் அந்த இடத்துல இருள் சிக்கி ஒரு ராகுவோடைய பிடியில சிக்கி வெளிவரும் அந்த 4 மணி நேரத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்கும்போது இந்த காலகட்டம், இந்த வருடம் ஒவ்வொருவருக்கும் எதெல்லாம் இருள்ல இருந்ததோ அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு.
உதாரணமா இப்ப சூரிய பகவான் எந்த பிடியிலிருந்து சிக்கிறாருன்னா, ஒரு நல்ல கெட்டது நல்லது அப்படிங்கிற மாதிரி முழுமையான கருமையில இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு பிரகாசமா நம்ம எப்படி எல்லா ஒரு கம்ப்யூட்டரை வந்து நம்ம ரெஃப்ரெஷ் பண்றோம், நம்ம வந்து புதுசு பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பல மடங்கு பெருசாகிறதுக்காக அந்த சனி பெயர்ச்சியும் இந்த கிரகண பெயர்ச்சியும் ஒன்றாக ஒரே நேரத்தில் கூடி வரும்போது இதனுடைய தாக்கங்கள் நம்மளுக்கு குறைவாகவும் அதோடைய பலாபலன் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். அப்ப சூரியனுடைய ஆதிக்கத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்ப சனி பகவான் இந்த காலகட்டத்துல நிறைந்த ஒரு கெடுபலன்களை கொடுக்க மாட்டாரு. அவருக்கு நிறைய பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ராசி கட்டங்களும் இருக்கு. அவரை முறையா வழிபட்டு நம்ம ஒரு கெட்டதை செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அது கெடுபலனா ஆகுமே ஒழிய, நம்ம நார்மலா நம்ம இடத்துல நம்ம வழியில போனா எந்த ஒரு பிரச்சனையும் சனி பகவானால இல்லை. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா முருகன் கோயில்கள். இப்ப எல்லாத்துக்கும் ஒரே முருகன் கோயில் ஒரே இடம், பழமுதிர்ச்சோலைனா பழமுதிர்ச்சோலை இல்ல திருச்செந்தூர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில்கள் உண்டு. அப்ப அந்த கோயில்களை நீங்க வழிபடும் போது உங்களுக்கு சூப்பரா எப்படி ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது டிஃப்ரெண்டா இருக்கும், அதே மாதிரிதான் நம்மளுக்கு முருகன் கோயிலும் இருக்கு. அப்ப இந்த ராசிக்காரர்கள் அந்த முருகனை வழிபடும் போது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் கொடுக்கறது அல்லாமல் அந்த முருகனுடைய முழு ஆதிக்கமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க, நான் இங்க போனேன் எனக்கு நடக்கல, அங்க போய் நடந்துச்சு இப்படிலாம் சொல்றீங்க இல்லையா, இது எதனால அப்படின்னா உங்களை அறியாம உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போயிருப்பீங்க, அப்ப அது உங்களுக்கு நடந்திருக்கும். புரியுதுங்களா? கோயில்கள் என்பது எல்லாம் பலமான ஒரு தெய்வீக ஒரு அம்சம்தான். ஆனா இன்னாருக்கு இன்னாருன்னு ஒரு பெயர் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெயர் வச்சு கூப்பிட்டாதான் அவங்க திரும்பி பார்ப்பாங்க. இப்ப என் பேரை வச்சு மத்தவங்க கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதே கான்செப்ட்ல தான் ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம், திதி, லக்னம், ராசி, நம்ம அதே மாதிரி ஒரு கான்செப்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிற மாதிரி கோயில்களும் இருக்கு. சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கோயில் வந்து நம்மளுடைய ராசி. ஓகே, இப்ப தெரிஞ்சது. அடுத்தது நம்ம கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை என்பது முதன்மையான ஒரு நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன், அதுக்கு பலம் பெறுகிறார். அப்ப வடபழனி முருகன், சென்னையில பாத்தீங்கன்னா வடபழனி முருகன் கோயில தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஓகேவா? அப்ப அந்த முருகனுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு உண்டு. அப்போ வருஷத்துக்கு ஒரு முறையாவது வடபழனி முருகன் கோயிலுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்க போயிட்டு வரணும். போகும்போது தலைமை அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, கார்த்திகை என்றால் தலைமை, நம்மளுக்கு ஆதிக்கம் பெறக்கூடிய அமைப்பு, ஒருத்தரை ஆளுமை செய்யக்கூடிய அதிகாரமும், நீங்க மற்றவர்களை வந்து இப்ப நீங்க ஒரு வேலைக்கு ஆள் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லவங்களா அவங்க உங்களை ஏமாற்றக்கூடியவர்களா இருக்காமல் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பலம் பெறணும். அப்ப இந்த வடபழனி முருகன் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனைகள் தீந்துரும்.
ரோகிணி நட்சத்திரக்காரங்கள். ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து
இப்போ வந்து மேஷம், ரிஷபம், கார்த்திகை முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சதற்கு வந்து திருச்செந்தூர் முருகன். இந்த திருச்செந்தூர் முருகன் அப்படிங்கிறது நீர்நிலை சார்ந்த ஒரு அமைப்பு. எந்த கோயிலுக்குமே முருகன் கோயில் 6 படை வீட்டுல வந்து ஒரு படை மட்டும்தான் நீர் சார்ந்த ஒரு இடம். நான் வந்து நிறைய வந்து உங்களுக்கு சேனல்ல சொல்லியிருப்பேன். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து நல்ல ஒரு பவர், நீர் சார்ந்த இடங்கள் கோயில்கள் அழிவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க மனநிலை கெட்டு போயிருக்கும், அடிக்கடி மனோபாவம் அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்த வந்து அவங்க ஸ்டாண்டர்டா முடிவெடுக்க முடியாது. அவங்களுடைய குடும்பத்துல அவங்களுக்கு பலம் இல்லாத ஒரு அமைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒற்றை தலைவலி இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சூப்பரான ஒரு அமைப்பும் ஒரு திருப்பமும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்ததா வந்து மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்கள் வந்து குன்றத்தூர் முருகன்.
அதுவும் சென்னையில் தான்.
முருகன் சென்னை இல்லைங்களா?
ஆமாம்.
ஓகே. மிருகசீரிஷம் அப்படின்னா செவ்வாயோடைய ஆதிக்கம். அப்ப செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்துல ஷார்ட் டெம்பர் ஆகும். நம்ம ஸ்பீடா ஒரு வேலையை செய்வோம். அந்த வேலை வந்து நம்மளுக்கு பலமா இருக்கா இல்லையான்னு நம்மளை கண்ட்ரோல் பண்ணி நம்மளே ஒரு இடத்துல வந்து பலமாக்கக்கூடியது இந்த கோயிலுக்கு போகும்போது அதோட வைப்ரேஷன் உங்களுக்கு சூப்பரா ஆக்டிவேஷன் ஆகும். இந்த மிருகசீரிஷம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு மிதுன ராசியிலையும் இருக்கு இல்லையா? அப்ப என்ன அப்படின்னா அடிக்கடி இடங்கள் மாற்றம், ஒரு தொழிலை வந்து இதுல போலாமா அதுல போலான்னு ஒரு கன்ஃபியூஷன், இது எல்லாமே இருக்கிறதுலாம் இந்த நட்சத்திரத்துக்குடைய அமைப்பு. அப்ப நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த முருகனுடைய வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு சிறந்த முருக வழிபாடு அப்படிங்கிறது இருக்கு. இதை ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிட்டீங்களா? இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது திருவாதிரை.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து முத்துக்குமார சுவாமி திருக்கோயில். முத்துக்குமார சுவாமி திருக்கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பார்க் டவுன், அதுவும் சென்னையில தான் இருக்கு. இந்த சென்னையில இருக்கக்கூடிய ஒரு கோயில்கள் வந்து அதிகமா சென்னையில இருக்கு. உங்களுக்கு முருகன் கோயில் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு பலம், சென்னையில ஒரு பலம். ஆனா சென்னையில வந்து அதிகப்பட்ட ஒரு முருகன் கோயில்கள் உண்டு. முத்துக்குமார சுவாமி, முத்துக்குமார சுவாமி திருக்கோயில் இருக்கு. இது வந்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை அப்படி என்றால் ராகு. இரண்டு நட்சத்திரத்துக்கு தான் திரு என்ற நாமம் பொருந்தியது இருக்கு. திருவோணம், திருவாதிரை. இந்த இரண்டு நட்சத்திரங்களுமே வந்து ரொம்ப பலம் பொருந்திய நட்சத்திரம். திருநாமம், திருமாலுடைய நாமம் கொண்ட ஒரு நட்சத்திரம். அதுல இந்த திருவாதிரை நட்சத்திரங்கள் வந்து எந்த வேலை செய்தாலும் அம்சமா செய்வாங்க, பர்ஃபெக்டா செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயத்த நம்ம சொல்லி கொடுத்தா உடனே அவங்க அதையே பின்பற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப நீங்க இந்த முத்துக்குமார சுவாமி அப்படிங்கிறது கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு பலம் பெற்ற ஒரு கோயிலா அமையும். அடுத்தது பாத்தீங்கன்னா புனர்பூசம்.